திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய புணர்ச்சி பத்து அத்துவித இலக்கணம். இந்த பதிகத்தில் முதல் 5 பாடல்களை சென்ற பதிவில் கண்டோம். மீதமுள்ள 5 பாடல்களையும் இன்று காணலாம். புணர்ச்சி பத்து. புணர்ச்சி பத்து அல்லது புணர்தல் என்பதற்கு சேர்தல் அல்லது ஒன்றுதல் என்பது பொருள். மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறை இறைவனிடம் ஒன்றி உடனாகும் பேரின்ப நிலையினை வேண்டி பாடிய 10 பாடல்களின் தொகுப்பு என்பதே புணர்ச்சி பத்து. அத்துவித இலக்கணம் என்பது ஒன்றும் இல்லை இரண்டும் இல்லை என்ற நிலையில் ஒன்றுவது, அதாவது ஆன்மா வேறு ஆண்டவன் வேறு என்றில்லாமல் இரண்டும் ஒன்றே என எண்ணும் தன்மை. அன்பு நேயர்களே, இப்பாடல்களை கேட்டோ அல்லது படித்தோ மிகுந்த பலன் பெறுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். இப்பொழுது பாடல்களை காணலாம். பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் உரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பதென்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அவன் அன்றைக்கே அன்பு செய்தான், அடியேனுக்கு மேலான இன்பத்தை அருளினான். ஆயினும் நான் அவனை விட்டு பிரிந்து சென்றேன். இந்நில உலகில் யாருமே அடையாத துன்பத்தினை நான் அடைந்தேன் என்றெல்லாம் சொல்லி சொல்லி கொட்டுகின்ற கண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்கவும் உள்ளம் நெகிழவும் மெய்மயிர் சிலிர்த்திடவும் மேலும் மேலும் அன்பு பெருகிடவும் எனது துளைப்படாத மாணிக்க மணியாகிய அவனை சேர்ந்திட வேண்டும். இது நிகழும் நாள் எந்த நாளோ? நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலவனை விசும்பை தனையொப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவதொன்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அவன் பிறரால் நினைப்பதற்கும் அரிதாக விளங்கும் நெருப்பாகவும் நீராகவும் காற்றாகவும் நிலமாகவும் விசும்பாகவும் விளங்குபவன். எவருமே தனக்கு நிகராகாத தனித்தன்மை பெற்றவன். அவனை நான் பார்க்க வேண்டும், பூரிப்பு கொள்ள வேண்டும். தழுதழுத்த தொண்டை களைப்படையுமாறு ஓலமிட வேண்டும். அருவி போல கண்ணீரை பெருக்க வேண்டும். இரு கைகளையும் குவித்து வணங்க வேண்டும். மணம் கமழும் மலர்களால் அவனை அழகுபடுத்த வேண்டும். துளைபடாத எனது மாணிக்கமாகிய அவனை நான் சேர்ந்திடவும் வேண்டும். இவையெல்லாம் நிறைவேறும் நாள்தான் எந்த நாளோ? நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பதொன்றுகொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. எனது உள்ளமானது நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருகி உருகி கனிய வேண்டும். நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நகைத்தும் அழுதும் தொழுதும் வாழ்த்தியும் பலவிதமான கூத்துக்களை ஆடியும் போற்ற வேண்டும். சிவந்த வானம் போல திகழ்கின்ற திருமேனி அழகை பார்த்து மெய்சிலிர்க்க வேண்டும். எனது துளைபடாத மாணிக்க மணியை சேர்ந்து நான் புகுந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் நிறைவேறும் நாள்தான் எந்த நாளோ? தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் மேதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தணைவ தென்றுகொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. என் தந்தையே, மூவேழ் உலகங்களின் தாயே, நாய் போன்ற என்னை ஆண்டு கொண்ட பெருமானே, அறிவற்ற எனது பிறவி நோய்க்கு மருந்தானவனே, எப்போதும் பெருந்தேனை சிந்திக் கொண்டிருக்கும் ஞான ஒளியே என்றெல்லாம் சொல்லி சொல்லி பாராட்ட வேண்டும். உனது அழகு சிந்தும் திருப்பாத மலர்களில் இரவிலும் பகலிலும் நான் பொருந்தி இருக்க வேண்டும். எனது துளைபடாத மாணிக்கமே, எனது எண்ணம் எல்லாம் நிறைவேற உன்னை சேருகின்ற நாள்தான் எந்த நாளோ? காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடிப்பாடி பணிந்து பாத பூப்போதணைவதென்றுகொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
எல்லாவற்றையும் காப்பவனே, படைப்பவனே, அழிப்பவனே, இடம் அகன்ற தேவலோகத்தில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் மூத்தவனே, மூப்படையாத முதலாக நின்ற முதல்வனே, அன்றொரு நாள் என்னை ஆண்டு கொண்ட குருபரனே, என் மேலானவனே என்றெல்லாம் பாடி பாடி அவனை நான் பணிய வேண்டும். பூ போன்ற அவனது திருவடிகளில் நான் பொருந்த வேண்டும். இவையெல்லாம் நிறைவேற துளைபடாத மாணிக்க மணியாகிய அவனை நான் சேருகின்ற நாள்தான் எந்த நாளோ? அன்பு நேயர்களே, இத்துடன் இப்பதிகத்தில் உள்ள 10 பாடல்களும் நிறைவு பெற்றுவிட்டன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.